ஏன் பரிசுல இருந்து வந்து கொண்டிருக்குது எங்களை திருப்பி பரிசு கூட்டிட்டு போறதுக்கு, அதாவது பிரான்ஸுக்கு கூட்டிட்டு போறதுக்கு பஸ் ஸ்டாப் மாறி இறங்கிட்டேன். அதுல இறங்குறதுக்கு பதிலாக இங்க இறங்கிட்டேன். நான் போய் பிள்ளைகளை கூட்டிட்டு வரேன்.
இங்க வேறப்பா ரெட் கலர்ல. அப்பா மட்டும்தான் இந்த கலர்ல உடுப்பு போடுவார்.
ம்
அப்படியே தெரியுது பாருங்க.
நீங்க அங்க இறங்கிட்டீங்க.
ஏ அஸ்மி அதான் எழுதி அனுப்பினான். அதுல ரெண்டு
அவள் அங்கதான் இறங்குறவள, அவள் அங்க அனுப்பிட்டா.
நான் கார்ல பேர் எழுதி பழகினேன்.
பாபா இதுதான் முறையில் அரசே வரப்பா வந்த உடனே.
யார் எழுதி பழகின கார் கார்ல பேர் எழுதி பழகினேன்.
ஆத்து மண்டையும் எந்த பஸ் கோட்ல நிக்கிறேன் காணலையா நீங்க?
நான் காணேன். அஸ்மி என்ன எழுதி அனுப்பினா இதுல வராங்க உண்டு.
Bonjour. Mais நாங்க அங்காலே தான் இருந்தோம். நாங்கள் இப்போ அம்மா கூட்டி கொண்டு வர போறா.
எனக்கு அவளை எழுதி அனுப்பினாங்க. நீங்க பயாலில சொன்னீங்க.
ஹாய் மக்களே, welcome back to new video. அம்மா எங்கே போயிட்டான்னு தெரியல. இங்கே இருந்து தான் வருவாங்க. அப்ப அம்மா எங்கே போயிருப்பான்னு தெரியுமா?
வர அவ ஆசைப்பட்டு தான் போனவ.
அட கடவுளே, நான் அஸ்மி எழுதி அனுப்பினேன். அதுல ரங்க
அவ அங்கதான் போயிறாங்க. இங்க அவ அதுல இறங்குவா, நாங்க இதுல.
அடுப்புல இதை வச்சுட்டு வந்து நீங்க எழுதியாக
ஓ வடிவான பூ பூ இடம் அப்படியே இருக்கல. வியாத்தியில வீட்டு பூ.
உண்மையாவா? தண்ணி போடுறீங்களா?
மத்தியான சாப்பாடு என்ன பிரியாக்கா? ம் இது வந்து சோசிஸ் பொரிச்சிருக்கு. அதோட நேற்று சமைச்ச சாப்பாடு எல்லாம் இருக்குது. எங்கால வந்து எனக்கு பிடிச்ச இட்டலி மா புளிக்க வச்சிருக்கிறா. இந்த இட்டலிக்கு வந்து சாம்பார் வச்சிருக்குது. சம்பல் இரவுக்கு தான் இருப்பீங்களா என்ன? ஓகே. மற்றது அதை விட குத்தரிசி சோறு இருக்குது, கத்திரிக்காய் பொரிச்ச குழம்பு. யோ பார்த்தீங்களா எவ்வளோ வடிவா இருக்கு, தொழுகி போயிருக்கிறா. இங்க கருவதடி கருவதடி ஒரு செஞ்ச சாப்பிட என்ன கொண்டு வந்து நீங்களா எங்களுக்கு சாப்பிட?
அதாங்க விட்டுடா.
ஆ
கொஞ்சம் பரிசுல இருந்து என்ன கொண்டு வந்தா கிரியா ஆசைப்பட்டு கேட்டா ராசவள்ளி கிழங்கும்
கூழ் சாப்பிட்றமா?
நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய், ஞாபக சக்தி வரணும் அந்த சவரத்துக்கு. இது இங்கே வர கிரியாக்கா அப்படி பார்க்குறாள், முழுசி முழுசி பார்க்குறாள். எனக்கு எனக்கு வாங்கியிருந்ததே இந்த கடி கை வைக்கிறீங்களன்ற மாதிரி பார்க்குறாள். இது நான் கேட்டேன் மரவள்ளி கிழங்கு சாப்பிடணும் போல இருக்கண்டு. இது தொதல், ரெண்டு தொதல் வாங்கி வந்துருக்கிறேன், ஒரு பட்டி ஸ்வீட் வாங்கி வந்துருக்கிறேன். அதுதான் சௌரத்துக்கு கிஃப்ட். இது நாங்கள் எடுக்கலாமா இல்லை நீங்கள் தந்தத்தை நாங்கள்
ஆனா நீங்க இதை எடுக்கலாம், தோல் எடுக்கலாம். அடியில உள்ள ஸ்வீட் பட்டியில நீங்க கை வைக்கவே கூடாது
நீ சாப்பிட தந்து சாப்பிட மாட்டியா?
சொல்லிட்டேன். நான் இன்றைக்கு சாப்பிட மாட்டேன்.
கள்ளி, பச்சை கள்ளி.
ஞாயிற்றுக்கிழமை பின்ன என்னென்ன சாப்பிடுவேன்.
ஏன்னா நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை போயிடுவோம். பாத்தீங்களா? எனக்கு தெரியும், ஏற்கனவே நான் செஞ்சேன்னு சொன்னேன், அவளை ஒழிச்சு தான் சாப்பிடுவாளப்பா, எங்களுக்கும் ஒரு பட்டியை வேண்டிடுவாப்பா. சிச்சி, அப்படிலாம் கிரியக்கா செய்ய மாட்டாண்ட, அவருக்கு கொடுக்காம சாப்பிட தான் தெரியும் முடியாது. சரி, இதான் இட்டலி இரவு காவிச்சிட்டு சா இது என்ன
ஆனா இங்கே இப்படி கிழங்கு இருக்காது. போலீஸுங்க அப்படி இங்கே கருப்பு இதாக தான் இருக்கு.
கண்டி போய் நடை பார்க்குறேன்.
கனநாள இந்த மாதிரி இருக்கும்.
பொருளன் பொறிச்சு கொண்டிருக்கிறா.
இந்த எடுங்க எடுங்க.
என்ன பிரச்சனை?
புரியல தானே என்னடா பசிக்குதுன்னு கேட்டு
என்ன பிரச்சனை இப்ப? ஆபி
நான் கிச்சனுக்கு
இல்லை, இவ்வளோ வேலை செஞ்சது எனக்கு கிச்சனுக்குள்ள
என்ன நாங்கள் ஒரு நாலஞ்சு ஒண்ணுமே செஞ்சு தராத மாதிரி பாருங்க.
தான் சரி.
ம் பசிக்குதுன்னு புள்ளான்னு சொன்னது.
ம்
சிபு
ஓகே, நீ முயற்சி செய்கிறாளே. ஆத்து பிடிச்சிட்டு ஃப்ரெஞ்ச் இதுதான் எனக்கு பிடிச்ச பெட். சரி, நாங்கள் இரவுக்கு இட்டலியை வச்சு சாப்பிடக்க அந்த கட்டங்களையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். நீங்கள் தெரியுமா,
இத்தாலி மாமூட்டியே திறந்து திறந்து பார்த்தபடி
ஏன்னா எனக்கு இட்டலி பிடிக்கும், அதனால திறந்தது பார்க்குறேன். ஓய் சஞ்சன் வந்து அரை மணி அளவும் இல்லை இறங்கிட்டோம் வழியில. என்னென்னு கேட்டால் கொஞ்சம் பொருட்கள் வாங்கணும், ஜெர்மனில் தான் கூடுதலாக வாங்குறேன் நான். மலிவண்ட காரணத்துக்காண்டியும் வாங்குறேன் நான். மற்றது கூடின அளவு பொருட்கள் இங்கே ரெண்டு வாங்கி வாங்கி பாவிச்சு பழகிட்டு, அதால் யோசிக்காதீங்க ஃப்ரான்ஸில் இல்லையான்னு. ஃப்ரான்ஸில் இருக்குது ரெண்டாலும் இங்கே வா வரைக்குல போகைக்குல அப்படி வாங்கி பழகிட்டு இதுக்காக சஞ்சனை கூட்டிக் கொண்டு போகிறோம். நாங்கள் என்னென்ன கடைக்கெல்லாம் போகிறோம்ன்றதையும் மேலோட்டமாக உங்களோடையும் பகிர்ந்து கொள்கிறேன். மோகன் மாமாட கியோஸுக்கு வந்து அஸ்மியையும் லெவியையும் ஏற்றி கொண்டு தான் நாங்கள் சென்டோ கொமர்சலுக்கு போக போகிறோம். காலையிலேயே கியோஸுக்கு வந்துட்டு நம்ம மோகன் மாமா ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுறதுக்கு. இப்போ நாங்கள் சஞ்சய் வந்தோன்னா சாப்பிட்டு வலிக்கிட்டு இப்போ கியோஸுக்கு தான் வந்து நிற்கிறோம். அவைய ஏற்றி கொண்டு தான் நாங்கள் கடைக்கு போக போகிறோம். ஏன்னா அஸ்மி வந்து எனக்கு உதவியாக இருக்கும், பாச கதைக்க மற்றது எந்தெந்த கடையில் என்னென்ன பொருட்கள் எல்லாம் இருக்குன்னு எனக்கு சொல்லுவா.
ஓகே, எங்களோட வக்கன்ஸ் இப்படி போகுது. ஆனா நினைப்பீங்கள் என்னடா இவைக்கு என்ன குறை நிறையண்டு. ஆனா எங்களுக்கும் க வருத்த துன்பங்கள், களைப்புகள், காசு பிரச்சனைகள் எல்லாம் இருந்தாலும் ஆனா சந்தோஷத்தை அனுபவிக்க உண்மையா ஒரு நாளும் ஆஹ் குறவிடக்கூடாது. ஏனென்று சொன்னா இந்த நிமிடம் நிரந்தரமானது, நாளைக்கு நிரந்தரம் இல்லாத நாள். அதால எங்களால் ஏழுமான அளவு சந்தோஷத்தை அனுபவிப்போம். அதுவும் எங்களுக்கு பிடிச்ச உறவுகள்கிட்டையும் எங்களை மதிக்கிற உறவுகள்கிட்டையும் எங்களை தேவையண்டு நினைக்கிற உறவுகள்கிட்டையும் மட்டும்தான். மற்றபடி ஒருத்தர்கிட்டையும் அன்புக்காண்டி போய் கெஞ்சி கொண்டு நிற்கக்கூடாது. அது நான் செருப்பால் அடிபட்டு பட்டு நல்லா நொந்து போயிட்டேன். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு ஆட்களை தேடி போய் அலட்சியப்படுத்துறதுன்றது கொடுமையான விஷயம். அது உங்களுக்கும் நடந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனெண்டா என்னுடைய சந்தோஷத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ளாமல் என்னுடைய கவலைகளையும் பகிர்ந்து கொள்ளணும் என்ற சு மனநிலை இப்போ வந்ததால் அதை சொல்கிறேன். யாருன்னாலும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கன்னு இப்போ சொல்லலாம். சந்தோஷமா இருங்கோன்னு சொல்லலாம் அது வார்த்தையில. ஏன்னா எங்களை சுற்றி இருக்கிறவையால சந்தோஷம் கெட்டு போகுது, ஒன்றும் செய்யல. ஆனால் அதை மிஞ்சியும் எங்களுக்கு சந்தோஷத்தையும் அன்பையும் நூறு வீதம் தார உறவுகளும் இருக்கினோம் எங்களுக்கு. அதை நினைச்சு கடவுளுக்கு நன்றி சொல்லுவோம். நாங்கள் இப்போ கணக்கு கதைக்கிறேன்னு நினைக்கிறேன். வாங்க, நாங்கள் இப்போ ஷாப்பிங் செய்ய போகிறோம். அந்த ஷாப்பிங் வீடியோவையும் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன்.
இவ்வளோ தானே?
இப்போ போட போகிறோம் கடையான் குப்பை கார்ட்போர்ட் மட்டைகள் சிக்கி ரைஸ்.
அந்த பெரியதா செஞ்சோமா? நான் நடுவுல இருக்க நல்லா காத்து வாரிடலாம்.
எந்த பக்கம்? இந்த அது என்ன?
இது இதுதான் தலையா
நாங்கள் இப்ப குப்பை போட போறோம். இப்ப வந்து நாங்க சென்ட்ரோக்கு வந்துட்டோம்.
என்ன என்ன கைக்கிறீங்க நீங்க? என்ன கைக்கிறீங்க?
தகப்பன் மானவள் அமளி
ஆமா, நான் என்ன கைக்கிறீங்க? ஓட என்ன கைக்கிறீங்க நீங்க? நான் எங்க கொள்ள நான்?
உன்னோட படுக்க குழப்புற.
பெரிய அமளியா கிடக்குது இந்தால. இப்ப இந்த கடைக்குள்ள வந்திருக்கோம்னா எல்டி பிரான்ஸ்லயும் இருக்குத்தான். ஆனா நான் இங்க வந்து ஒரு ஸ்டாண்ட் ஒன்று பார்த்தேன்னா அந்த ஸ்டாண்ட் வாங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறேன். என்ன கொஞ்சம் பிளப்பையும் வச்சு பாவிக்கக்கூடிய மாதிரியும் இருந்தது. வாங்க பார்த்து இருக்கோன்னு பார்ப்போம். முதலாவது சும்மா மேலோட்டமா பார்ப்போம் என்னென்ன பொருள் போட்டிருக்கேன். நாற்பத்தஞ்சு போர்டு டச் மேக்சிமம் பாவிக்கும் எலக்ட்ரிக் சாமான். என்ன இது
இதுக்கு இது கொஞ்சம் புதியா
என்ன இது என்ன எத்தனை மணிக்கு செட் பண்ணி வச்சுட்டு அப்படியே படுக்க வேண்டியதானே என்ன சஞ்சய்?
அங்கே தேல்டிக்கும் வேறு இருந்தா நாங்கள் போய் கொண்டு வேண்டிட்டு போட்ட பண்ணா நல்லா.
சரி வர
நான் அந்த உடுப்பு காய விடுற ஸ்டாண்ட் வாங்க வந்தேன். நான் அந்த உடுப்பு காய விடுற ஸ்டாண்ட் இல்லை. சும்மா வந்ததுக்காக ஒரு ஃபேனையும் எடுத்துக்கொண்டு போவோம். அவி ஃபேன் ஃபேன் ஒரே கட்டடி பக்க தானே அவ்வளோ ஆத்துக்கு இல்லை. இங்காலே ஒரு இங்காலையும் பார்ப்போம். உடுப்பு காய விடுற அந்த ஒவ்வொரு டைம். சரி, நாங்கள் இப்போ ஆல்டி ஷாப்பிங் முடிஞ்சது. அடுத்து எந்த கடைக்கு போகிறோம்ன்றதையும் உங்களோட பகிர்ந்து காருக்கு கொண்டு வச்சுட்டு வாங்க வா.
கால் கால் தண்ணி.
என்ன
ரவி.
நாங்கள் இப்போ ஹோன்ஸ்ல அபி இதை எடுத்து வச்சிருக்கிறா, சாப்பிட போறா. அவ விருப்பம்.
மஷி மச்சா அன்னைக்கு.
என்னம்மா பாக்குறீங்க? மெழுகுதிரி வாசம் பாக்குறீங்களா? வாசம் இல்லையா? ம் சரி வாங்க. நான் பார்த்த டீப் ஃப்ரிட்ஜர் பெரிய பேக் அங்கே மூன்று தொண்ணூற்றி ஒன்பது. இங்கே வந்து மலிவாக இருக்குன்னு பார்த்தோன்னா அதை காணவே இல்லை. கிரியாத்தையே காட்டினான் அன்றைக்கு காணையில். ஓகே, நான் சும்மா இந்த ஈய பேப்பர் வந்ததுக்காக ஈய பேப்பர் எடுத்துட்டு போகிறேன். என்னப்பா என்னப்பா யோசிக்கிறீங்க? எல்லாம் வெறும் ஃப்ரிட்ஜா இருக்கு, எல்லாம் வெறும் ஃப்ரிட்ஜா இருக்கு. என்னண்டு சீஸ் பாப்போம். நீங்க சீஸ் சாப்பிட்ற இல்லையா? நல்லா இருக்கு. இது முடிஞ்சுதா? இது உரைப்பு வச்சது, உரைப்பு போட்டு சீஸ். லெபியாக்கள் விருப்பப்பட்டு சாப்பிட்ற இங்கே இது இது சீஸாப்பா. தேவையான பொருட்கள் எல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டோம். இப்போ நாங்கள் வெளியில போக போகிறோம். பே பண்ணிட்டு, அதாவது காசு பில் கட்டிட்டு போக போகிறோம். நாலு பேரும் நாலு பக்கத்தால போய் ஒன்று சேர்த்துருக்குறோம். என்ன எடுத்துருக்குறீங்க?
மேலும் ஃப்ரம்போஸ் தான் இருக்குண்ணா.
ம், இந்த மாதிரி ஸ்ட்ராபெரியா
நான் ஃப்ரம்போஸ் இங்கே இல்லை. ஸ்ட்ராபெரி
டேஸ்ட் பண்ணி பார்க்க போறீங்களா? ஆ, டேஸ்ட் பண்ணிட்டியா?
இல்லை, நான் கீழே டெஸ்ட் பண்ணிட்டேன். ஆ, நான் இந்த வேட்டை போய் போயினாங்கல்ல, அதுலேயே
ம், வாங்கம்மா.
இங்க இருக்கு.
கம்பாஸ் இருக்கா?
பாரு, உங்க இங்க இருக்கு வெள்ளை.
அஸ்மி அம்மா இங்க கடுங்க.
இங்க இருக்கு.
ம்,
T'aimes pas? T'aimes pas? T'aimes pas? T'aimes pas?
Taste பண்ணி பாருங்க. சஞ்சய் எனக்கு உடுப்பு எடுத்து தர போறாராம். வெள்ளமையா கேட்டு வேண்டுவோம். போட போட மாட்டார் அவர். இது வந்து இருபத்தொம்பது ரூபா தொண்ணூற்றி ஒன்பது சம் போட்டிருக்கு. அப்படியான விலையான் அப்படி விலையில இருந்தால் இது வெட்டி போட்டிருக்குது இந்த பிளவுஸ். இந்த வடிவான பிளவுஸ்
சொல்லணும்.
ஓகே, இந்த முப்பத்தெட்டு சைஸை போட்டு பார்க்கணும். மேலால போட்டு பார்க்கலாமா அஸ்மி?
இன்னும் கொஞ்சம் மெலிவன நம்பிக்கையும் இருக்கு. அதால ஓகே. முப்பத்தெட்டு சைஸ் தான் ஓகே. அடியான கலர் நல்லா உடா நல்லா சாஃப்டா இருக்கு தெரியுமா? ஓகே, நாங்கள் இப்போ ஷாப்பிங் எல்லாம் செஞ்சுட்டு வீட்டை போகிறோம். ஷாப்பிங்கன்னா பெரிய அளவில் பெரிய ஷாப்பிங் எல்லாம் இல்லை, சும்மா மேலோட்டமாக கடையில் பார்க்க வந்தால் கடையிலும் பூட்டிட்டு சரி அப்போ கொஞ்சம் ப்ளவுஸும் வாங்கி கொண்டு ஷோர்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொண்டு போகிறோம். இனி போகிறோம் முன்னுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் வாங்கி கொண்டு போய் வச்சாச்சு காருக்குள்ள.
Thank you.
பிரியாக்கா இட்டலியா விற்கிறதுக்காக தண்ணி கொதிக்க வச்சிட்டா. இட்டலிக்கு வந்து இட்டலிக்கு வந்து சம்பல் சாம்பார் முதலே காட்டினான். நான் சாப்பிடல காட்டுறேன்.
நான் எந்த சௌரத்துக்கு கொடுக்குறேன். எந்த சௌரம் ஒரு நாளும் என்னோட போட்டு வாங்கிக்கிறது. எந்த சௌரத்துக்கு நான் வாங்கிட்டு வாங்க சாப்பாடு சாப்பிட்டு போ.
இல்லை, நான் படுக்க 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 சொல்றேன்.
ஆ ஓகே, அப்போ சாப்பிட்டு.
பிரியாக்கா எங்களுக்காக என்ன செஞ்சு தரா தெரியுமா? சாக்லேட் கேக் எனக்கு பிடிக்குமானதுக்காக. என்ன பிரியாக்கா?
ம்
இதுவுமெல்லாம் சஞ்சனாக்கு பிடிக்குமானதானோ?
சஞ்சனா கங்கால வச்சு
சஞ்சனாக்கு வந்து பட்டர் கேக் தான் பிடிக்கும், அதால் பட்டர் கேக் இது எங்களுக்கு. என்று சொல்ல மேல அதோட எல்லாம் செஞ்சு செஞ்சு தருகுதடி. இப்படி இரு உறவுகள் இருக்கத்தக்கனியா நாங்கள் போய் தேவையில்லாத உறவுகள்கிட்ட போய் அம்மளி படுறதடி. என் செல்லம் கடைசி மட்டும் இப்படி இருப்பியா என்னோட?
வீடியோ போட
நான் ஒரு வாட்டுமே நானே துப்பியாச்சு. இப்போ கேக்கே முறுக்கா எடுத்து கொஞ்சம் மறிய
தெரியுமா சொல்லுங்க, இரவில சாப்பாடு உணவு கறி துண்டு போட்டுட்டு கொண்டு போறாங்க.
கியாக்கா வச்ச மல்லிகை பூட்டல். நான் சிந்து நகையால் சாப்பிட்றதுக்கு அப்புறம் கியா கடை கையால் சாப்பிட்றேன். நிறைய நாளைக்கு பிறகு, நிறைய நாள் நிறைய காலத்துக்கு பிறகு நான் அப்படி சொல்லுவாங்க.
இப்ப கல்யாணத்துக்கு வந்து நீங்க கவனிச்சிருந்தீங்களா?
அஜய், இட்டலி பிடிச்சிருக்கா?
ஏன் சாம்பார் விடையில
எனக்கு சாம்பார் தான் பிடிக்கும்.
சம்பளம் இட்டலிமா விருப்பம்? அதை டேஸ்ட் இட்டலியா விற்கிறா என்ன?
ம்.
ஓகே. இங்கால ஒரு ஆள் சாப்பிட்றா சாப்பிட்றா. இங்கே வேறங்க இன்னும் சாப்பிட்டு முடியலை மேடம். மேடம் எப்படி இருக்கு அம்மா வச்ச இட்டலி? Super.
Thousand out of thousand.
Ah
And Nadia.
ஆ சாப்பிடுங்க வடிவ. அப்பா அப்பை நான் உடுப்பு மடிக்க போகிறாங்க வந்துருக்கிறீங்களா? ஆ அங்கால வழியில் வாங்க இருப்பா. சரி வாங்க வழியில் உடுப்பு மடிக்க எடுத்துட்டு வாங்க. என்ன கேக் கருவிட்டு இது வந்து சாக்லேட் கேக் லைட்டுக்கு அப்படி இருக்குது. சும்மா சைட்டாக குத்தி பார்ப்போம். இவருங்க நல்லா அவிஞ்சு வந்துட்டு நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா பொங்கி வந்திருக்கு. கேக் நல்லா வாசமாயும் இருக்கு. சில நேரம் இதைத்தான் நாளைக்கு கிரியாவுக்கு பர்த்டேக்கு ஐசிங் பூசுறனோ தெரியலேண்டா. ஒரு கடையிலையும் கேக் இல்லை, ஐசிங் கேக். பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம். அப்படி இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம். இதை வச்சு தான் கிரியாவுக்கு பர்த்டே கேக் செய்வேன்.